இன்றைக்கும் ஒரு அழகான ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். தேவனாகிய கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி எப்படி நாம தெரிஞ்சுக்க முடியும்? How to identify God is with us அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணுக்கு தெரியாது இல்லையா? நம்ம கூட நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய குடும்பத்தினர்கள் இருக்கும் பொழுது நம்ம கண்ணுக்கு அவங்க தெரிவாங்க. பக்கத்துல அவங்க நம்ம கூட இருப்பாங்க, ஆறுதல் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனா தேவனாகிய கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியாது. எப்படி நம்ம அதை அறிந்து கொள்வதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக நீங்க சோர்ந்து போகவே மாட்டீங்க. ஹல்லேலூயா. தாவீதோடு கூட தேவனாகிய கர்த்தர் இருந்தார். எப்படி தெரியுமா அவன் கண்டு கொண்டான்? அவனுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் வந்தது. அவன் துரத்தப்பட்டான். பிரச்சனைகளுக்கு மேலே பல பிரச்சனைகள் அவனுடைய வாழ்க்கையில கடந்து வந்தது. ஆனாலும் எதுவுமே அவனை மேற்கொள்ளவே இல்லை. பிரச்சனைகள் வந்தது, வந்த வேகத்துல திரும்பி ஓடியே போய்விட்டது. அவனை எதுவுமே செய்யவே முடியவே இல்லை, முடியவே இல்லை. அதே மாதிரி நீங்க யோசேப்பினுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவனுடைய சொந்த குடும்பத்தாரே அவனை தூக்கி குழியிலே போட்டார்கள். ஆனாலுமே அவனுடைய வாழ்க்கை அதிலே முடிந்து போகவில்லை, கடந்து அப்படியே முன்பாக போகிறது. ஒரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் இருக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். ஆனா எதுவுமே அவர்களை மேற்கொள்ளவே கொள்ளாது. அவர்கள் அதை தாண்டி கடந்து அந்த பக்கம் போவார்கள். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில சம்பவங்கள் உண்டாகிறதா? நீங்க அதை தாண்டி அந்த பக்கம் நீங்க போறீங்களா? உங்களால அதை கடந்து போக முடியுதா? அப்ப நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தேவனாகிய கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருன்னு சொல்லி. இது உண்மையாகவே ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். ஒருவேளை அந்த பிரச்சனை உங்களை மேற்கொள்ளுது, அதை நீங்க கடந்து அந்த பக்கம் போக முடியல அப்படின்னு சொன்னா மிஸ்டேக் உங்ககிட்ட தான் இருக்கு. ஏதோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சில காரியத்தை சரி செய்ய வேண்டும். தேவன் உங்க கூட இருக்கிற மாதிரி நீங்க வச்சுக்கணும். தேவன் உங்க கூட இருக்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இருக்குதுன்னு சொன்னா அந்த பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்ளவே மேற்கொள்ளாது. எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, மனுஷனுடைய புத்திக்கு அப்பாற்பட்டு உங்களுடைய சக்திக்கு மிஞ்சின போராட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் சரி, அது உங்களை ஒரு நாளும் மேற்கொள்ளவே கொள்ளாது. அதை தாண்டி அந்த பக்கம் கடந்து போவீர்கள். வசனம் அழகா எழுதப்பட்டிருக்கு. சவுல் குடும்பத்தாருக்கும் தாவீது குடும்பத்தாருக்கும் வெகு நாள் யுத்தம் வந்தது. ஆனாலும் தாவீது வர வர பலத்து கொண்டே போனான், முன்னேறி கொண்டே போனான். ஆனா அவன் சவுலுடைய குடும்பங்கள் அந்த போராட்டத்துல பலவீனப்பட்டு கொண்டே போனார்கள். இதுதான் வித்தியாசம். அப்போ யார் கூட தேவன் இருக்கிறார்னு சொல்லி அழகா வேதம் நமக்கு காண்பிக்கிறது.